நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் சார், எனக்கு மீன லக்னம் AkshayaLagnam சார், நீங்கள் தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஏன் பண்ணக்கூடாதுங்கிற ரீசனை சொல்ல முடியுமான்னு கேட்குறேன். சொல்ல முடியுமா சார்?
கரெக்டுங்கம்மா. பாருங்கள், மீன லக்னத்துக்கு குறிப்பாக சொல்லணுன்னா 2 குடையவன் தான் 8 குடையவனாகவும் வருவார். ரெண்டாம் இடத்த அதிபதி செவ்வாயாக இருக்கார். இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி செவ்வாயை தான் 2க்கு 8ஆம் இடத்த அதிபதியாகவும் வருவார். இதுவே பெரிய தடையாக அவங்களுக்கு இருக்கும். முதல்ல இது நம்ம சிம்பிளாக டேரெக்டாகவே புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். மீன லக்னம் பொறுத்தளவில் அங்கே இருக்கிற நடைமுறை சிக்கல் 10ஆம் இடம் அப்படிங்கிறது அதே குரு பகவானாக இருக்கிறனால ஜாதகர் டென்ஷன் ஆவாங்க, ரொம்ப அனுபவசாலியாக இருப்பாங்க. இந்த அனுபவமே பிரச்சனையாக இருக்கும். தனக்கு தானே டென்ஷன் ஏற்றிக்கக்கூடிய தன்மை அங்கே இருக்கும் மீனத்துக்கு. இந்த 4 லக்னங்கள் குறிப்பாக தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, தொழில் முதலீடு பண்ணக்கூடாதுன்னு எடுத்துக்கோங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. தொழில் பண்ணுறதுன்றது ஏற்கனவே இருக்கிற தொழில் வேறு, இல்லை முதலீடே போடாத பல தொழில்கள் இருக்குது. முதலீடே போடாத தொழில்கள் வரும்போது அது அனுபவம் வாய்ந்த தொழில்களாக அமையும். அனுபவம் வரணும், அனுபவம் வர்றதுக்கு முதலீடு போடாமல் தொழில் பண்ண தெரியணும். அப்படிலாம் பண்ண முடியுமான்னா இன்றைய காலகட்டத்தில் பல வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பணம் போடாமல் இருந்தீங்கன்னா, முதலீடு போடாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் கற்றல் வந்து நிறைய இருக்கும். அப்போ இங்கே அனுபவம் மட்டும்தான் கிடைக்கும். இதை நல்லா கவனிச்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே இந்த லக்னத்துக்கு என்ன நடைமுறை சிக்கல் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.